கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள். One Peter five verse seven. Casting all your care upon him, for he careth for you. அன்பான சகோதர சகோதரிகளே, சாராள் ஆகார் என்பவளை கடினமாய் நடத்தியபடியால் சாராளை விட்டு ஆகார் ஓடிப்போனாள். வனாந்தரத்திலே அவள் அலைந்து திரிந்த போது கர்த்தருடைய தூதனானவர் அவளை அன்போடு விசாரித்தார். பெயர் சொல்லி அழைத்தார். அவளை மீண்டுமாய் சாராளிடம் சென்று அடங்கியிருக்கும்படி கூறினார். தன்னுடன் பேசின கர்த்தருக்கு அவள் நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிடக்கூடியவளாக மாறினாள். ஆகாரை விசாரித்தவர் இன்று உங்களையும் என்னையும் விசாரிக்கிறவராக காணப்படுகிறார். நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைத்து விடுவோமா? உயிர்த்தெழுந்த இயேசுவை காணும்படி அழுது கொண்டே கல்லறைக்கு செல்கிறாள் மரியாள். கர்த்தரை காணவில்லை. அழுது கொண்டே கல்லறையை சுற்றி சுற்றி வருகிறாள். அப்பொழுது இயேசு அவளுக்கு வெளிப்படுகிறார். ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று அன்போடு அவளை விசாரிக்கிறார். அவளையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். அவளுக்கு தம்மை உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவாக வெளிப்படுத்தினார். இன்று கர்த்தர் உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைக்கிறவராக, நம்மை கரிசனையோடு விசாரிப்பவராக காணப்படுகிறார். நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவர். நம் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுவோம். நாம் கவலையின்றி வாழ்வோம். ஆமென். எங்களை விசாரிக்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலே குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் நல் உறவிற்காக ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகள் பாதுகாப்புடன் கவனிக்கப்பட, அன்போடு நடத்தப்பட ஜெபிக்கிறோம். ஏழு வயது பேரனை இருநூறு ரூபாய்க்கு விற்ற பாட்டியை நினைக்கிறோம். அந்த சிறு குழந்தையை காப்பாற்றும். பணத்திற்காக எதையும் செய்ய துணியும் இந்த சமுதாய மக்களை சந்தியும், மனம் திருப்பும். சிறு பிள்ளைகளை அரவணைத்தருளும், பாதுகாத்தருளும். தேவையான அன்பு தேவையான மக்களிடமிருந்து கிடைக்க உதவி செய்யும். நீர் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய சமூகத்திலே அந்த பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவே, உம்முடைய அன்பின் கரம் பிள்ளைகளை தாங்கட்டும். இந்த ஜெபக்குறிப்பை உம்முடைய சமூகத்தில் ஒப்புவிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.